அருமையானவர்களே, இந்த வசன சட்டையின் மூலமாக அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறதையும் அநேக நபர்கள் எதிர்க்கிறதையும் இந்த ஊழியத்தில் நாங்கள் தொடர்ச்சியா சந்தித்து கொண்டே வருகிறோம். அருமையானவர்களே, இந்த ஊழியத்தின் மூலமா அநேக ஜனங்கள் எங்களை இழிவா பேசுறதையும் நக்கல் பண்ணி சிரிக்கிறதையும் நாங்க தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டே வருகிறோம். சமீபத்தில் இந்த வசன சட்டையை போட்டுக்கொண்டு ஒரு 4 பேர் உடன்குடி பகுதிக்கு நாங்கள் கடந்து போனோம். நாங்கள் யார் கையிலையும் டிராக்ஸ் கொடுக்கல, யார்ட்டையும் போய் இயேசு உங்களை நேசிக்கிறார்னு நாங்கள் சொல்லல, தேவன் அறிவார். அப்போ 2 பேர் ஒரு பகுதியில அவர்கள் டீ கடையில டீ குடித்து கொண்டிருந்தார்கள். நானும் இன்னொரு சகோதரனும் இன்னொரு பக்கத்துல நடந்து போய் கொண்டிருந்தோம். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த வசனங்களை வாசிக்கிறவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகணும், சந்தோஷம் உண்டாகணும், மனமகிழ்ச்சி உண்டாகணும். எங்க சட்டையில வேற எந்த ஒரு மதத்தை குறித்தோ ஒரு தவறான காரியமும் எழுதப்பட்டிருக்காது. எல்லா சட்டையிலையுமே வசனங்கள் இருக்கும், ஒரு சில சாட்சிகள் இருக்கும். அருமையானவர்களே, நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை அவங்களும் பெற்றுக்கொள்ளும் சொல்லிதான் ஒவ்வொரு இடமா ஒரு பைத்தியக்காரனை போல ரோடு ரோடா அலைந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அவங்க எனக்கு ஒரு போன் வந்தது. போன் அடிச்சு கட் பண்ண உடனே நான் பார்த்தேன், ஏதோ ஒரு பிரச்சனை போலுக்குன்னு சொல்லி நாங்கள் 2 பேரும் கடந்து போறோம். அங்க ஒரு 2-3 பேர் நீங்க இந்த போனை அட்டன் பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க. அப்போ நான் சொன்னேன், எதுக்கு சார் இந்த போனை பேசணும், இல்ல அதிகாரி பேசுறா அப்படின்னாரு. அப்போ அதிகாரிகிட்ட எனக்கு பேச விருப்பம் இல்லை அப்படின்னு. உடனே என் கூட வந்த அண்ணன் வாங்கி பேசுனாங்க அந்த அதிகாரிகிட்ட. நீங்க என்னமோ மத கலவரம் பண்றீங்களாமா அப்படின்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் மத கலவரம் பண்ணல சார், எங்க பைபிள்ல இருக்கிற வார்த்தையை நாங்கள் வசனத்துல அந்த வசனத்தை சட்டையில எழுதியிருக்கோம். ஜனங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தைகள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் வேதனை நீங்கி சுகமா இரு, இயேசுவே என்னை காப்பாற்றும், இப்படி ஒரு நம்பிக்கையான வார்த்தை தான் எழுதியிருக்கும், தவறான ஒண்ணு எழுதலன்னு சொன்ன உடனே அதுக்குள்ள அவங்க போன் அடிச்சு நிறைய இந்து முன்னணியிலிருந்து நிறைய சகோதரர்லாம் வந்தாங்க. அவங்க வந்து உடனே டக்கு டக்குன்னு பெரிய மொபைல்ல வீடியோ எடுத்தாங்க. வீடியோ எடுக்கும் போதே ஒரு சகோதரன் சொன்னாரு, எங்க சாமி எங்க கல்லு மண்ணுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அதுல அவரா கத்துனார். நீங்க அந்த வீடியோவோட பார்த்தா தெரியும். 4வது மாசம் 25ஆம் தேதி அந்த சம்பவம் நடந்தது. நீங்க அதை பார்த்தா தெரியும், எங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தையும் வந்திருக்கு. நாங்க எந்த ஒரு மதத்தையோ யாரையோ குற்றப்படுத்தணுங்க எங்க நோக்கமே கிடையாது. இயேசுடைய அன்பை நாங்க சொல்ல நாங்க கடமைப்பட்டிருக்கோம். எங்களை பாவத்திலிருந்து இயேசு விடுதலை ஆக்கினார். அதை சொல்லதான் ஒவ்வொரு இடமா நாங்க கடந்து போய் கொண்டிருக்கோம். அப்ப அவரா கத்தி பேசினாரு, வீடியோ எடுத்து டக்குன்னு சொன்னாங்க, பெயிண்ட் டப்பா வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அப்போ பெயிண்ட் இல்லைன்னு ஒரு சகோதரன் டக்குன்னு my பாட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்க 4 பேரும் நிற்கும் போது 2 போலீஸ் அதிகாரி பக்கத்துல தான் நின்னாங்க. அவங்க நிக்கத்தக்க அந்த my bottle உடைச்சி எங்க சட்டையிலெல்லாம் தெளிச்சு முகத்துலெல்லாம் கழுத்துலலாம் அந்த my bottle அந்த கரை இருந்தது. நாங்க அப்படியே நின்றுட்டு இருக்கோம். அவங்க வீடியோ எடுத்து மலை மலை மலைன்னு நிறைய இடங்களுக்கு ஃபாரின் வர போயிட்டோம். கொஞ்ச நேரத்துல போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்து எங்களை உள்ள கொண்டு போனாங்க. அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு எங்களை சில வார்த்தைகளை அவதூறாய் பேசினார்கள். அதிகாரிகள் தான் பேசினாங்க. அதே ஆண்டவருடைய கிருபையினால சகிக்க எங்களுக்கு ஆண்டவர் பலன் கொடுத்தார். அது ஏன் அதை நாங்க சொல்றோம்னா, ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். உலகம் முழுவதும் புறப்பட்டு போங்கன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். அதனால எந்த எதிர்ப்பு வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த உபத்திரம் வந்தாலும் முன்வைத்த கால பின் வைக்காம உங்களுக்கு தந்த ஊழியத்தை நீங்க மனரமியமா செய்யுங்க. தேவன் நமக்கு மகிமையான கிரீடத்தை பரலோகத்துல வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இந்து முன்னணியிலிருந்து அநேக சகோதரர் வந்தாங்க. வந்து எங்க மேல எப்படியாட்டும் எஃப்ஐஆர் போடணும், கேஸ் போட்டு உள்ள தள்ளுன்னு சொல்லி ஒரு 3-3.5 மணி நேரம் நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தோம். அவங்களே போட்டோ எடுத்து விளம்பரப்படுத்தி விட்டார்கள். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம். அதிகாரிகள்லாம் வந்தாங்க, டிஎஸ்பி வந்தாங்க, எங்களை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. நாங்க எதுவுமே பேசல, வாயே திறக்கல. ஏன்னா அவருடைய நாமத்துக்காக அவமானப்படுறதுக்கு இது நமக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியமான நேரம் சொல்லி அப்படியே தலையை குனிஞ்சிட்டு தான் நின்னோம். நிறைய அவதூறான வார்த்தைகள், தூசணமான வார்த்தைகள்லாம் வந்தது, சொல்ல முடியாத வார்த்தைகள். எப்படியாவது கேஸ் போடாம நான் போமன்னு சொல்லி அந்த இந்து முன்னணியிலிருந்து வந்த ஒரு ஐயா அவங்க சொன்னாங்க. அதுக்கு பிற்பாடு எல்லாம் கூடி மாடி பேசினாங்க. எங்க மேல கேஸ் போட எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஒரு 9:30 மணிக்கு பிறகு நாங்க எங்களை வெளியே விட்டாங்க. விட்ட பிற்பாடு நீங்க இதை போடக்கூடாது, வாங்கக்கூடாதுன்னு என்கிட்ட சொன்னாங்க. ஆனா தொடர்ச்சி அந்த ஊழியத்தை நாங்க செஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறார். மறுபடியும் அதே இடத்துக்கு ஒரு சில வாரங்கள் கழித்து எந்த இடத்துல எங்களை மை ஊத்தி அவமானப்படுத்தினாங்களோ அதே இடத்துக்கு மறுபடியும் இந்த சட்டையை அணிந்து கொண்டு வசனத்தை போட்டுக்கொண்டு நாங்கள் கடந்து போனோம். எல்லாரும் ஆச்சரியமாய் பார்த்தாங்க.
அருமையானவர்களே, அவங்கள வேதனைப்படுத்தணும், அவங்கள துக்கப்படுத்தணுங்கிறதுக்காக நான் போடல. எப்படியாட்டி இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த தேசம் இயேசுவுக்கு சொந்தமாய் மாற வேண்டும். அதற்கு அந்த பாரத்துல தான் இதை செஞ்சு கொண்டு இருக்கு. வசனத்துல ஜீவன் இருக்கு. வசனம் தான் ஒரு மனிதனை விடுதலையாக்கும். வசனம் தான் ஒரு மனிதனுக்கு வாழ்வு கொடுக்கும். வசனம் தான் ஒரு மனிதனுடைய பாவத்தை சுத்திகரிக்கும் என்று வேதம் கூறுகிறது. அப்ப நமக்கு தந்த ஊழியத்தை மனரமியமா செய்யணும்னு சொல்லி மறுபடியும் அங்க கடந்து போனோம். எல்லாரும் ஆச்சரியமா முறைச்சு பார்த்தாங்க, அடிக்கிற மாதிரிலாம் யோசித்தாங்க. ஆனாலும் ஆண்டவருடைய நாமத்தினால் அந்த ஊழியத்தை மறுபடியும் அதே இடத்துல செய்ய ஆண்டவர் உதவி பண்ணினார். நான் ஏன் சொல்றேன்னா, தேவன் நமக்கு தந்த அழைப்புல நின்று, தேவன் நமக்கு தந்த பாரத்துல நின்று தைரியமா ஊழியத்தை செய்யுங்க. நம்ம வாழ்ற நாட்கள் கடைசி நாட்கள். இயேசு சீக்கிரமா இந்த பூமிக்கு வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு முன்பாக நீங்களும் நானும் செய்ய வேண்டிய வேலை மிகவும் பெரியது. எத்தனையோ ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். தற்கொலை பண்ணி சமாதானம் இல்லாம கடன் பிரச்சனையில தற்கொலை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும்னு சொல்லுங்க. இந்த பைபிள்ல இருக்கிற வார்த்தை வல்லமை அவங்க இருதயத்துக்குள்ள போய் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். எத்தனையோ சாட்சிகளை நம்ம கேள்விப்படுறோம். அதனால நம்ம தொடர்ச்சியா எதிர்ப்புகளை கண்டு பயப்படாதீங்க. சமீபத்துல விட பல எதிர்ப்புகள் வந்தாலும் இதன் மத்தியில அநேக சகோதரிகள் சகோதரர் ஆறுதல் அடைகிறதையும் உற்சாகமா எழும்புறதையும் பார்க்க முடிகிறது. சமீபத்தில் ஒரு 2 வாரத்துக்கு முன்பாக நாங்க சென்னைக்கு ஒரு 3 பேர் கடந்து போனோம். முதலாவது இங்கிருந்து பஸ் ஏறி மதுரை போனோம். மதுரை பஸ் ஸ்டாண்ட் முழுவதுமே நைட்ல நிறைய இடங்களை சுத்தி அலைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வசனத்தை வாசித்தாங்க. மதுரையிலிருந்து திருச்சிக்கு ரெண்டாவது போனோம். திருச்சிக்கு போகும்போது ஒரு 2 பிரதர் தனியா நின்னாங்க, நான் ஒரு பக்கம் நின்றுட்டு இருந்தேன். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, எல்லாரும் வாசிப்பாங்க, நாங்க நின்று ஜெபம் பண்ணிட்டே இருப்போம். அப்ப அங்கிருந்து ஒரு பிரதர் பக்கத்துல வந்தார். வந்து கை கொடுத்துட்டு, நான் ஆந்திரால இருந்து வரேன், அருமையான ஊழியம் பிரதர், உங்களை பார்த்தாலே எனக்கு ஆவில ஒரு வைராக்கியம் வருதுன்னு சொல்லி அவர் ஆனந்த களிப்போடு கடந்து போனார். அவருடைய பெயர் ஜோசுவா. அருமையானவர்களே, நம்ம தேவனுடைய அன்பை அறிவிக்க, சுவிசேஷம் அறிவிக்க வெட்கப்படக்கூடாது. நான் சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கலாய்க்கிறார். உங்களுக்கு தந்த அழைப்பை நீங்க அலட்சியம் பண்ணாம ஒரு டிராக்ஸ் ஊழியம் செய்யலாம், ஒரு சண்டே கிளாஸ் ஊழியம் செய்யலாம், இல்லைன்னா தனிப்பட்ட முறையில ஒரு நபரை சந்திச்சு நீங்க ஊழியம் செய்யுங்க. தேவன் நிச்சயமா பலத்த காரியங்கள் செய்வார். தேவன் ஒவ்வொரு மனிதனையும் அழைத்திருக்கிறார், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.